ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தொழுகிறதுக்காக செப்பரேட்டாக ஒரு தனி இடம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தளபதியோட இந்த ஒரு ஜெஸ்டர் பயங்கரமாக பாராட்டப்படுது. ஏன்னா எல்லா மதங்களையும் ஈக்குவலாக ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை பார்த்து பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு ஃபங்க்ஷனில் இந்த ஒரு ஜெஸ்டர் அதிகமாக கவனத்தை ஈர்த்திருக்கு. அண்ட் இதே மாதிரி இன்னொரு கியூட்டான மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவி பேசும்போது, என்னோட அம்மா இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் கட்டடிச்சுட்டு தளபதியை பார்க்க போகும்போது என்ன எப்போ வேணா பார்க்கலாம், ஆனால் படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு தளபதி எங்கள் அம்மாவை பார்க்க மறுத்துட்டாரு. ஸோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி தளபதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஆசைப்பட்டதை நான் இப்போ நிறைவேற்றிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போன்னு மட்டும் இல்லை, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கல்விக்கு தளபதி முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அண்ட் தளபதியுமே இமீடியட்டா அந்த பொண்ணோட அம்மாவை கூப்பிட்டு பேசினாரு. அண்ட் இதே மாதிரி பாக்கெட்ல பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களோட போட்டோ வச்சுக்கிட்டு அதிமுகவோட தொண்டனாவே சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்ற மாதிரி பேசின மூமெண்ட்டும் மிகப்பெரிய வைரல். அண்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏர்லியராகவே முடிஞ்சு, because already ரெண்டு நாள் நடந்துட்டதால இன்னைக்கு சீக்கிரமே முடிஞ்சு. ஸோ கடந்த வருடங்களை போல இந்த வருஷமும் எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் மிகப்பெரிய ஒரு வெற்றி. பெருசா எந்த வித இஷ்யூஸும் வரல. அண்ட் வந்த இஷ்யூவான வேல்முருகன் அண்ட் அந்த நீட் இஷ்யூவும் பெரிய இஷ்யூ இல்லை. வேல்முருகனுமே இப்போ சரண்டர் ஆயிட்டாரு. நான் அதாவது அந்த ஃபங்க்ஷனை பத்தியே நான் பேசல. வியூஸ் அண்ட் லைக்ஸுக்காக இன்ஸ்டாகிராம்ல அரையும் குறையுமா ஆடிட்டு இருக்காங்க நிறைய பேர், நான் அவங்கள தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அந்த பல்ட்டி அடிச்சிட்டாரு. Okay friends, next year education award ஃபங்க்ஷனை சிஎம்ஆ பண்ணணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். Thank you.